பல்வேறு பரிமாணங்களில் நாம் இசை வடிவங்களை உணர்ந்தாலும் மங்கள வாத்தியம் என்று சொல்லப்படுகிற நாதஸ்வரம் தவில் இசை தமிழர்களின் வாழ்வியலில் ஒரு அங்கமாகவே விளங்கி வருகிறது. நாதஸ்வரம் மற்றும் தவில் இசைக்கு தலையசைத்து தாளம் போடாதவர்களே இருக்க முடியாது. இது மட்டுமல்லாது திருமணம், கோயில் குடமுழுக்கு, சாமி புறப்பாடு உள்பட பல்வேறு சுப நிகழ்ச்சிகளில் பிரதானமாக விளங்குவது நாதஸ்வரம் தவில் இசைதான். பல்வேறு சிறப்பு வாய்ந்த மங்கள இசை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகேயுள்ள கோவிலூர் மடாலயத்தில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. இசையில் ஆர்வமுள்ளவர்கள் எவரும் சாதி பேதமின்றி இந்த மடாலயத்தில் மங்கள இசையை கற்றுக்கொள்ள முடியும் என்கிறார்கள். 45 வயது வரை இங்கு பயிலும் அனைத்து பயிற்சியாளர்களுக்கும் இலவச பயிற்சியோடு மாதம் 500 ரூபாய் உதவித்தொகையும் வழங்கப்படுகிறது. நாச்சியப்ப ஞான தேசிக சாமிகள் உருவாக்கிய இந்த மங்கள வாத்திய இசை பயிற்சியில் தற்போது 8 மாணவர்கள் நாதஸ்வரமும் 11 மாணவர்கள் தவிலும் கற்று வருகின்றனர்.
எங்கள் அப்பா மாமாலாம் வாசிக்கிறத பார்த்து நான் இங்கே ஆசைப்பட்டு வந்தேன் இந்த தொழில் நாதஸ்வரத்துக்கு. கோவிலூர் வந்து கோவிலூர் மடத்துக்கு நாராயணசாமி அவர்கள் தலைமையேற்று நடக்கும் மடத்தில் வந்து நான் சேர்ந்துள்ளேன். எங்கள் குருநாதன் பேர் வேதமூர்த்தி அவர்கள். அவர் நன்றாக எங்களுக்கு சொல்லித் தரார்கள். நான் 10th முடிச்சுட்டு வந்திருக்கேன்.
3 வருஷம் பயிற்சியில் ஒரு வருஷம் முடிச்சிருக்கேன். ஒரு வருஷம் முடிச்சுட்டு அடிப்படை பாடம் வந்திருக்கு. சரளி, ஜண்ட வரிசை, மெல்லிசை வரிசை, தாட்டு வரிசை, அலங்காரம், கீதம், வர்ணம் வரைக்கும் பாடம் போயிருக்கு. அப்புறம் இன்னும் 2 வருஷம் இருக்குது. அந்த 2 வருஷத்தில் கற்றுக்குவேன். சாமியெல்லாம் நல்லா பார்த்துக்கிறாங்க. எல்லா வசதியும் இங்கே இருக்குது. 3 நேரம் சாப்பாடு, மாதம் 500 ரூவா காசு எல்லாம் தந்துடுறாங்க. நல்லா பார்த்துக்கிறாங்க.
மங்கள வாத்தியம் கற்றுக்கொள்ள கோவிலூர் மடாலயத்தில் 3 ஆண்டுகள் பயிற்சி அளிக்கப்படுகிறது. இருப்பினும் மாணவர்கள் தங்களது தனித்திறமையை வளர்த்துக் கொள்ள தொடர்ந்து பயிற்சி பெற வேண்டியது அவசியம் என்று கூறுகிறார்கள் இசைக்கலை பயிற்றுநர்கள்.
மங்கள இசையை பற்றி மங்கள இசை வளரணும்னு ஆசைப்பட்றோம் நாங்கள். அதுக்கு வந்து இப்போ அதுக்கு முயற்சி எடுத்து சில இது நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு பையங்க தான் ஆர்வமாக வந்து கற்றுக்கணும். பையங்க தான் ஆர்வமாக கற்றுக்கணும்.
இந்த பயிற்சி எத்தனை வருஷத்து பயிற்சி?
3 வருஷ பயிற்சி. 3 வருஷ பயிற்சி மட்டும் பத்தாது. இதுக்கு வந்து மேற்படிப்பு மாதிரி 3 வருஷம் இங்கே முடிச்சுட்டு இந்த குருகுலம் முடிச்சுட்டு வேறு தனியாக உள்ளவங்க நல்லா வாசிக்கிறவங்களாம் நிறையா இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கலாம்.
இதில் ஆர்வம் உள்ள மாணவர்கள் எல்லாரும் இதில் சேர்ந்து கொள்ளலாம்.
ஒரு 45 வயதுக்குள் உள்ளவர்கள் அனைவரும் வரலாம். சாதி மதம் இதில் கிடையாது. இசையில் ஆர்வம் உள்ள அனைவரும் இதில் கலந்து கொள்ளலாம். இந்த மங்கள இசை என்பது அந்த காலத்திலிருந்தே மங்களகரமான வாத்தியம். மங்களகரமான நிகழ்ச்சிகளுக்கு எல்லாத்திற்கும் இந்த மங்கள இசை தேவைப்படுகின்றது. கோவில்கள் விசேஷங்களுக்கும் கல்யாணங்களுக்கும் சாந்தி சஷ்டி சாந்தி கல்யாணங்கள் கும்பாபிஷேகங்கள் அனைத்துக்கும் மங்கள இசை அவசியம் வேண்டிய கலை.
இசை பயிற்சி மட்டுமல்லாமல் தொழில்நுட்ப கல்லூரி, கலை கல்லூரி, விளையாட்டுக் கல்லூரி, தொழிற்பயிற்சி பள்ளி என்று பல்வேறு கல்வி நிலையங்களையும் கோவிலூர் மடாலயம் தொலைநோக்கு பார்வையுடன் நடத்தி வருகிறது. எனவே ஆர்வமுள்ள மாணவர்கள் எவரும் எந்தவித தயக்கமும் இன்றி மங்கள இசையை கற்க முன்வரலாம் என்று அழைக்கிறது கோவிலூர் மடாலயம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.